ரெண்டு தீமோத்தேயு மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனமும் ரெண்டு பேதுரு ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஒன்னாவது வசனம் வாசிங்க.
வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருள அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும்.
பாருங்கள், அதாவது இந்த வேதாகமம் உங்க கையில இருக்குது. அதாவது வேதாகமத்தில் உள்ள ஒவ்வொன்றும் பாருங்க, தேவனாலே மனுக்குலங்களுக்கு அருளப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லப்பட்டு. அப்ப இந்த வேதாகமம் யாரால கொடுக்கப்பட்டிருக்கிறதா? தேவனால். தேவன் இறங்கி நமக்கு கொடுக்கப்பட்டது. இது எதற்காகவும்? ம்
வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது.
ம்
தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியையும் செய்ய தகுதியுள்ளவனாகவும் இருக்கும்படியாக.
ம் எப்படி எந்த நற்கிரியையும் செய்ய தகுதியுள்ளவனாகும். அப்போ நம்ம நல்லவர்களாக பரிசுத்தமுள்ளவர்களாக மாற்றப்படுவதற்காகத்தான் இந்த வேதாகமத்தை தேவன் கொடுத்திருக்கிறார். ரெண்டு பேதுரு ஒன்று இருபத்தி ஒன்று வாசிங்க.
தீர்க்க தரிசனமானது ஒரு காலத்திலும் மனுஷருடைய சித்தத்தினால் உண்டாகவில்லை. தேவனுடைய பரிசுத்த மனுஷர்கள் பரிசுத்த ஆவியினாலே ஏ- ஏவப்பட்டு பேசினார்கள்.
அப்போ இதுல இருக்கக்கூடிய அவ்வளவுமே தேவனுடைய வார்த்தைகள். இதை தேவன் எப்படி எழுதுகிறார்? பரிசுத்த மனுஷர்களை கொண்டு அவர்களுக்குள் தம்முடைய ஆவியை வைத்து, பரிசுத்த ஆவியானவரை அவர்களுக்குள்ளே வைத்து, அவர்களை நெருக்கி ஏவி அவர்களை என்ன செய்யறார்? எழுத வைக்கிறார். எவ்வளோ கஷ்டம் உண்டு தெரியுமா? பழைய ஏற்பாட்டுக்கு புக்கெல்லாம் எழுதணும்னா ரொம்ப கஷ்டம். ஏன்? இப்போ இருக்கிற மாதிரி பெண் எடுத்து ஸ்பீடு எழுதிட்டா போக முடியும்? இது முடியாது. ஒரு எழுத்து எழுதினாலும் ஒருக்க முக்கணும், எதுல? இங்கில முக்கணும், அதில் எழுதணும். சரி, இப்போ இருக்க மாதிரி ப்ரிசர்வ் பண்ணவ பாதுகாக்கவ முடியும்? இல்லை, முடியாது. எத்தனையோ தோல் சுருள்கள் எடுக்கணும், அதில் எழுதணும், அதெல்லாம் பாதுகாக்கிறது ரொம்ப கஷ்டம். பல ஆயிரம் வருஷங்களாக பல சிரமங்களை மேற்கொண்டு தான் இந்த புஸ்தகம் நம்முடைய கைகளில் இருக்கு. சரி, இதை எழுதினவங்க யாரு? பெரிய படித்த நபர்களான பவுல் போன்றதான ஆட்களை கொண்டும் எழுதப்பட்டிருக்கு. பள்ளிக்கூடமே போகாத பேதுரு அப்போஸ்தலரை கொண்டும் எழுதப்பட்டிருக்கு. ராஜாக்கள் தாவீது, சாலமோன் போன்றதான ராஜாக்களை கொண்டும் எழுதப்பட்டிருக்கு. ரொம்ப ஏழ்மையானவங்க, அதாவது காட்டு அத்திமரம், காட்டு அத்திமரத்துல இருந்து கீழே விழக்கூடியதான அந்த அத்தி பழங்களை பொறுக்கி விற்பனை செய்யக்கூடியதான ஆமோஸ் தீர்க்கதரிசியை கொண்டும் எழுதப்பட்டிருக்கு. பாருங்க, தேவனாலே யாரை கொண்டும் எழுத முடியும், தேவனாலே யாரை கொண்டும் அவருடைய வேதாகமத்தை உருவாக்க முடியுங்கிறது தான் அதுல முக்கியமான கருத்து. அவர் யாரெல்லாம் பயன்படுத்திருக்காங்க பாருங்க. பெரிய படித்தவர்களை வச்சிருக்கிறார், பள்ளிக்கூடமே போகாதவர்களை வைத்திருக்கிறார், ராஜாக்களை எழுத வைத்திருக்கார். ராஜாக்கள் எழுதணும்னா கஷ்டம் உண்டு. ஏன்? பல காரியங்கள் அவங்களுக்கு இருக்கும். இருந்த போதும் இதை எழுதுறாங்க. அது போக ரொம்ப ஏழைகள், காட்டு அத்தி மரத்துல இருந்து விழக்கூடியதான அத்தி பழங்களை எடுத்து அதை விற்பனை பண்ணக்கூடியதான சாதாரண மனுஷனுக்குள்ள தேவனுடைய ஆவியை வைக்கிறார், தீர்க்கதரிசியாக உருவாக்குறார், அவர்களை கொண்டு எழுதுகிறார்.